எங்க போற? அந்த வீட்ல இருந்து தானே சத்தம் வருது.
ஆ.
எப்பா,
அச்சச்சோ.
என்னடா இது? ஓடு எதுவும் உடஞ்சு விழுந்துருச்சா? அது சரி, மனுஷனை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா?
இல்ல, அது நாங்க காக்காவை ஓட்டுனது.
ஏன்டா என் தலையிலயா காக்கா இருக்கு?
அது உங்க தலைய பார்த்தப்போ
பார்க்கும்போது என் தலையில ஒன்றும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்ல?
அதுதான் எங்களுக்கு தெரியுமே. அது இல்லனா உங்களுக்கு யார் இந்த டியூன் சொல்லி கொடுத்தது?
அதுவா ஹரிபிரசாத் சௌரசியா. கேள்விப்பட்டதுல பெரிய புல்லாங்குழல் வித்வான். எங்க அப்பா முறையில எனக்கு அவரு மச்சான் வருது. கத்துக்கணுமா? போங்கடி, வேற வேலை இல்ல. வந்துட்டாளுங்க. ஐயோ ரத்தம். நில்லுங்கடி, நில்லுங்க.
சீக்கிரம் ஓடிடு, ஓடி வா சீக்கிரம்.
நில்லுங்கிறல்ல. இன்னைக்கு உங்க எல்லார் காலையும் உடைச்சிட்டு தான் மறு வேலை. டேய் எரிஞ்சிடாத, எரிஞ்சிடாத.
ஐயோ,
டேய் நான் ஏதோ தமாஷுக்கு சொன்னேன்டா.
ஆனா நான் சீரியஸ் எடுத்துட்டேன்.
ஐயோ அப்பா, அப்பா, என்ன அது இப்படி பயமுறுத்தி தான் கேட்கணுமா?
யார் அது? யாருப்பா அது?
இங்க பைத்தியம் பிடிச்சி சுத்துற குரூப் அது. அந்த குரூப்புக்கு தலைவி தான் ராதா. சரி, மருந்து எங்க இருக்கு?
நான் ஏற்கனவே பணமும் வாங்கியிருக்கேன், பசுவும் வாங்கியிருக்கேன். நான் எதுக்கு உனக்கு பதில் சொல்லணும்? நீ ஏன் எனக்கு லோன் கொடுத்த?
பிரதர், உங்களை நான் கஷ்டப்படுத்துறதுக்காகலாம் வரல இங்க, சரியா? நீங்க பேங்க்ல வாங்கின கடனை திருப்பி கேட்கவும் கிராமத்தோட வளர்ச்சியை மாத்தி நல்லதாக்கவும் வந்த ஒரு ஃபீல்டு ஆஃபீஸர் தான் நான், புரியுதா?
இப்போ அதுக்கே இதுல ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா மட்டும் போதும். உங்களுக்கு எழுத வரலன்னா பரவாயில்ல, சும்மா கோடை சுழிச்சுட்டா போதும்.
அதெல்லாம் முடியாது. எனக்கு லோன் கொடுத்ததே அந்த மேனேஜர் தான். அந்த ஆள் வந்து என்கிட்ட கேட்கட்டும், அப்ப நான் பாத்துக்கிறேன்.
இப்போ மேனேஜரா நான் தான் சார்ஜில் இருக்கேன். என்ன?
ஷூனு உறைஞ்சா போதும்னு சொன்னேன்.
ஆ,
அண்ணா ஏன் தேவையில்லாம பிரச்சனை? முதல்ல வட்டி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமா கட்ட முடியுமான்னு பாருங்க. ஓரளவுக்கு அடைஞ்சிருச்சுன்னா போதும். முகுந்தன் சார் பேங்க்ல கேட்டு அவகாசம் வாங்கி தருவார். சாருக்கு ரொம்ப பெரிய மனசு தெரியுமா?
அந்த இதயத்துல ஓட்ட விழுகாம இருக்கணும்னா சீக்கிரம் கிளம்புங்க. சின்மையான சொன்னதுனாலதான் பழைய மேனேஜர் எனக்கு லோனை கொடுத்தான். அவரை பத்தி இவங்கிட்ட எடுத்து சொல்லுங்க.
உங்ககிட்ட பொறுமையா பேசுறதுல பிரயோஜனமே இல்லை.
இல்ல அது
முதல்ல பணத்தை திருப்பி தரேன்னு எழுதி கொடு, இல்லைன்னா உன் மாட்டை தூக்கிட்டு போயிடுவேன்.
அந்த ரெண்டுமே நடக்காது. மாடை தொட்டு பாரு பார்க்கலாம்.
இதுல பாக்குறதுக்கு என்ன இருக்கு? போய் அவரு முதல்ல.
ஏய், மாட்டு மேல கை வைப்பியா?
ஏய், மேல கை வைக்கிற. இங்க பாரு, இது என் வேலை. இதுல மட்டும் நீ குறுக்க வந்தேன்னு வச்சுக்கோ, உன்னை தூக்கி சென்ட்ரல் ஜெயில போட்டுருவாங்க. பேங்க்ல இருந்து வரவங்க கிட்ட தப்பா நடந்துக்கிட்டே என்ன தண்டனைன்னு தெரியுமா அதுக்கு?
உனக்கு ஏதாவது தெரியுமா? போன சித்திரை மாசம் 16ஆம் தேதி நல்ல விடியற காலையில பருமடஹள்ளியில இதே மாதிரி ஜப்தி பண்ணும்போது பிரச்சனை பண்ண 18 பேர் அடிச்சு தூக்கிட்டு போன ஒரே ஃபீல்ட் ஆபீசரை பத்தி தெரியுமா உனக்கு? அது இங்க இருக்கிற நீங்க இல்ல, ஆனா அதே மாதிரி ஒருத்தர் வந்தா நீங்க எத்தனை பேர் இருந்தாலும் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருப்பாரு. அதெல்லாம் தேவையா? நமக்கு நம்ம உடம்பு தானே முக்கியம். என்ன இல்ல சார், நான் ஓட்டிட்டு போறேன்.
இதெல்லாம் இந்த ஆள்கிட்ட ஏன் சொல்லிட்டு இருக்க? போய் மாட்ட ஒரு போ.
நில்லு. உங்க பேங்க் ரெக்கார்ட்ல மாட்டுக்கு வாங்கின லோன் மட்டும் தானே இருக்கு.
ஆமா.
அப்ப இந்த கயிறு என்னோட தானே? அது ஏன் சொந்த காசு.
அது அப்படின்னா நாங்க இன்னொரு நாள் வந்து ஜப்தி பண்ணிக்கிறோம். என்ன சார்?
யோ
ஏப்பா அந்த கயிறை கொஞ்சம் லோனா கொடுக்கலாம்ல?
யோ, போய் மாட்டை இழுத்துட்டு வாயா.
நீங்க தானே ஆஃபீஸர், நீங்களே ஜப்தி பண்ணுங்க.
நான் ஜப்தி பண்ணிட்டேன், நீ போய் கூட்டிட்டு வா.
கூப்பிட்ட உடனே கூட வர்றதுக்கு அது என் பொண்டாட்டி இல்லை சார்.
இடியட்.
இடிக்க தான் போகுது சார். அதென்ன நாயா இப்படி கூப்பிடுறதுக்கு? நான் கூப்பிடுறேன். ப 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
இது என்ன கோழியா?
இப்ப நீ கூட்டிட்டு போ.
ப ப. சார் நில்லு நில்லு சார், பிடிங்க பிடிங்க.
எங்க ஓடுற? நில்லு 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 நில்லு.
யாராவது பசுவை பிடிங்கப்பா.
ஏ மாடே, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு. ஏ நில்லு. ஏ மாடே, எப்பா மாடே, நில்லு. ஏ மாடே, என்னை இப்படி ஓட வைக்காத. நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளு.
அக்கா அன்னைக்கு நம்மள போட்டோ எடுத்தால அவன் நம்ம மாட்டு பின்னாடி ஓடிட்டு இருக்கான்.
மாடு பின்னாடி ஓடுறாரா? என்ன பைத்தியமா? நீ வா.
என்ன யாருன்னு நினைச்ச மாடு மாடு மாடு, எப்பா மாடு மாடு மாடு.
ஐயோ, ச்சே, இந்த வாட்டியும் வந்தாலும் முகத்தை சரியா பார்க்க முடியல.
ச்சே.
வா.
சசி சசி,
நான் இங்க இருக்கேன் சார்.
உன்னை யாரையா இங்கே வச்சு பூட்டினது? இதெல்லாம் யாரையா வெளியே தூக்கி போட்டது?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ராதாவும் அந்த பசங்களும் வந்திருந்தாங்க. கூட அவ ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க. கண்ணா மூச்சு ஆடலான்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. என்ன இருந்தாலும் நான் கல்யாணம் ஆகாத ஒரு பேச்சுலர்ல, அதான் விளையாட போயிட்டேன். என்னை போய் ஒளிஞ்சுக்கன்னு சொன்னாங்க. என்னை உள்ளே வச்சு தாள் போட்டதுக்கு அப்புறம் தான் என்னை ட்ரேப் பண்ணாங்கன்னு எனக்கே புரிஞ்சுது.
எது ரேப்பா?
இல்லை, ட்ரேப்பு உள்ளே அடைச்சிட்டாங்க.
ட்ராப்.
ஓ, அப்படியும் சொல்லாமா? ட்ராப், ட்ரேப், ட்ரூப்.
ஏய், அப்புறம் என்னடா ஆச்சு?
அப்புறம் அந்த ராதா ஜன்னல் வழியாக வந்து என்கிட்ட ஒரு ஃபோட்டோ கேட்டா. ராமசாமியோட பொண்ணு கல்யாணத்தில் நான் சிரிச்சுக்கிட்டே ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தேன்.
இப்படி அதை எடுத்து கொடுத்தப்போ அந்த பையன் இருக்கான்ல, மாட்டுக்கு தண்ணி காட்டு கொண்டான்னு எடுத்து என் நெஞ்சு மேலேயே எரிஞ்சிட்டான். ಆ ಹುಡುಗ ನನ್ನ நெஞ்சு ತಗೊಂಡು ಹೋಗ್ತಾನು.
என்ன?
அவன் என் நெஞ்சில் அடிச்சுட்டு போயிட்டான். ஆனால் சார், அவங்க ஏதோ ஃபோட்டோ ஃபிலிம்னுலாம் சொன்னாங்க. நீங்கள் ஏதாவது அவங்கள ஃபோட்டோ எடுத்தீங்க?
அவங்க எந்த பக்கம் போனாங்க?
நானும் அவங்கக்கிட்ட கேட்டனே, என்னை பூட்டிட்டு எங்கே போறீங்கடான்னு கேட்டனே.
அப்புறம் ஆ
அப்போ அந்த பையன் என்னோட அப்பாவை திட்டிட்டான்.
சே,
அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட எதுவுமே கேட்கல. நமக்கு நம்ம உடம்பு தானே சார் முக்கியம்.
என்ன கண்ணு தெரியலையா? நான் வரத பார்த்தேல.
பார்த்தேன். இந்த ஊர்லேயே பெரிய கேடிங்க தான் இருக்குன்னு தெரிஞ்சு தான் வந்தேன். எதுக்கு வீட்டுக்கு வந்து சசியெல்லாம் பூட்டி வச்சிங்க? எதுக்கு என் பொருளை எடுத்து வெளியே போட்டீங்க?
எதுக்கு நாங்க குளிக்கும் போது வந்து போட்டோ எடுத்தீங்க?
போட்டோவா?
ஆமா போட்டோ. முகத்துல கரிய பூசிட்டு வந்தா எங்களுக்கு யாருன்னு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? மரியாதையா போட்டோவும் நெகட்டிவும் திருப்பி கொடுத்துருங்க.
ஓ, அந்த ஃபோட்டோ. நிறைய நல்ல ஃபோட்டோ போஸ்ட்லாம் என்கிட்ட இருக்கு. என்ன வேணுமா?
ம்.
அப்படின்னா தர முடியாது. வீட்டில் ஏறி வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு விளையாடுனீங்களா? Thanthi, Ananda Vikatan, Kumudam, time pass, chocolate, Malar, Maalai Malar, இந்த புக்கெல்லாம் வாங்கி கவர் பேஜ் பாரு. நீ உன் ஃபோட்டோ பாப்ப. நான் நிறைய போஸ்ட் அடிச்சு வச்சிருக்கேன் வீட்டில் இந்த சைஸில் எல்லாம் ஒட்டுறதுக்காகவே. பொண்ணுன்றதுனால என்ன வேணா பண்ணுவியா நீ? வந்துட்டான். No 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 no. குட்டி பையா, அடிக்காதப்பா, அடிக்கூடாது, கல்லால் அடிக்கூடாது. நாங்கள் சும்மா விளையாடிக்கிட்டு தான் இருந்தோம். விளையாடாத, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் பிரச்சனை. பார்த்துட்டு இருக்காம சொல்ல அவன்ட்ட. புத்தி இல்லாதவம்மா அவன். அம்மா.
ஓடுங்க.
வர்க்கி மாட்டோட கை அவுத்து விட்டது யாரா? வெளியே வாடா.
மரியாதையா வெளில வாடா.
நீயாடா மாட்டை அவுத்து விட்ட?
ஆமா, நான் தான்.
இங்க வந்து மாட்டை அவுத்து விடுற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா? உன்னை கண்ட துடமா வெட்டி நடு ரோட்ல வீசிடுவேன். நாளைக்கு காலையில பால் கறக்க போகும்போது அந்த மாடு அங்க இருக்கணும்டா, புரியுதா?
என்னடா நீ பேச மாட்டியோ?
நீங்க என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணும்னு வரலல்ல, என்ன அடிக்கிறதுக்காக தானே வந்தீங்க. அடிங்க, அதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டியதை சொல்லிக்கிறேன்.
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நாங்க சொன்ன மாதிரி செஞ்சா போதும்.
நீ சாதாரணமா அந்த பசுவோட கயிறை கழட்டி விட்டுட்ட, அது எங்களுக்கு சோறு போடுற சாமிடா.
கயிறை உருவி விட்டது சார் இல்லை, உங்களால தான். நீங்களே கேளுங்க.
நான் ஜப்தி பண்ண வந்ததெல்லாம் உண்மைதான், அது என் வேலையோட ஒரு பாகம். நீங்கள் சொன்ன மாதிரி மாடெல்லாம் உங்களுக்கு சோறு போடுதுன்னா இந்த வேலை தான் எனக்கு சோறு போடுது. என்னவா இருந்தாலும் நீங்கள்லாம் ஒன்றா வந்தது நல்லது. இதுக்கப்புறம் யாரையும் தனித்தனியாக வந்து வீட்டில் பார்க்க வேணாம்ல. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், உங்களில் பல பேரோட வீட்டோட ஆதாரத்தை அடகு வச்சு திண்மை பேங்க்லேருந்து பெரிய பெரிய லோனாக எடுத்திருக்காரு. இவ்வளோ நாளாயும் ஒரு பைசா கூட அந்த ஆள் திரும்பி கட்டலை. பணம் வாங்குறவங்களோட பொருளெல்லாம் ஜப்தி பண்ணதான் மேலிடத்துலேருந்து சொல்லியிருக்காங்க.
தேவையில்லாம பேசுறேன்னு வச்சுக்க.
உங்கள் பேர் என்ன?
சந்திரப்பன்.
ஓ, இவர் தான் சந்திரனா? இவ்வளோ ரோஷமாக பேசுகிற நீங்கள் கூட ஒரு 50,000 ரூபாய் தர வேண்டியிருக்கே.
அதோட வட்டியும் இருக்கு.
பார்த்தா
எனக்கு உங்கள் யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு இல்லை. நம்ம எல்லாரும் ஒத்துமையாக ஒன்றா உட்காந்து பேசி இந்த பிரச்சனை முடிக்கணும்னா அப்படி பண்ணலாம். இல்லை எல்லாருமா சேர்ந்து என்னை மிரட்டி அடித்து இந்த ஊரை விட்டு துரத்த தான் பார்த்தீங்கன்னா எனக்கு பதிலாக வரவரும் இதே தான் பண்ணுவார்.
பார்த்தா இவரை சொல்லி ஹெல்த் ஐத்தே.
சரிதான், சின்மய அண்ணனுக்கும் நமக்கு சண்டை மூட்டி வர்றதுக்கா இவன் பொய் சொல்றான். ஏய்
தல்றா, நீ சொன்னதெல்லாம் உண்மையா?
நம்பிக்கை இல்லைன்னா உங்களை யாராவது எழுத படிக்க தெரிஞ்ச ஆள் இருந்தால் அவங்களை கூப்பிட்டு பேங்க் வாங்க, நான் வந்து ப்ரூஃப் காட்டுறேன்.
எழுத படிக்க தெரிஞ்சவங்களையே கூட்டிட்டு வரேன். அப்ப நீ சொன்னதெல்லாம் உண்மையா இருக்கணும், இல்லைன்னு வையே.
இல்லைன்னா என்ன வேணா பண்ணிக்கோங்க. என்ன
வாங்க போலாம்.
சசி,
சொல்லுங்க சார்.
இவ ஏன் அவங்க கூட வரா?
ஆ, நீங்க தானே சார் சொன்னீங்க எழுத படிக்க தெரிஞ்ச யாரையாவது கூட்டிட்டு வான்னு டாக்குமெண்ட்டை படிக்கிறதுக்கு. இந்த ஊர்ல காலேஜ் வரைக்கும் படிச்ச ஒரே பொண்ணு ராதா மட்டும்தான்.
அட கடவுளே,
என்ன சார் பயப்படுறீங்க? ஏதாவது பிரச்சனையா?
என்ன பிரச்சனை? உனக்கு ஏதாவது பிரச்சனை தோணுச்சு?
எனக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு?
இல்லை, எனக்கு எதுவும் தோணல.
ஒன்றும் இல்லைல்ல, அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்ன? ஆமா, அப்புறம் யாரையும் உள்ளே ஏற்றி விட்றாத.
ஆ ஆ ஆ
யாராவது ரெண்டு பேரை மட்டும் ஏற்றி விடு, சரியா? என்னடா?
ஆ ஒன்றும் இல்லை.
இவ என்னோட தங்கச்சி ராதா, டிகிரி படிச்சிருக்கா. எல்லா பரீட்சையும் எழுதி முடிச்சிட்டா. பேப்பரை இவ பார்த்தா போதுமா?
இல்லை, அது வேற.
ஆ
யாரும் வேணாம், இவங்களே ஓகே தான், வாங்க.
டாக்குமெண்ட்டை செக் பண்ணுறவங்க உள்ளே இருந்தால் போதும்னு தான் சார் சொன்னார்.
ம்.
உட்காருங்க.
ம்.
இது லோனோட அப்ளிகேஷன்மா.
ஆ ஆ ஆ ம்.
இது லோன் சாங்ஷன் ஆனதுக்கான ஆர்டர்.
அந்த ஃபோட்டோஸும் நெகட்டிவும் எங்க?
எது? எந்த ஃபோட்டோஸு?
பத்திரிக்கையில போடுறேன்னு சொன்ன ஃபோட்டோஸ். அதை கொடுக்கலன்னா நான் இப்ப இதெல்லாம் பொய்ன்னு சொல்லுவேன்.
ஐயோ, சத்தியமாக அப்படி ஒரு ஃபோட்டோவே என்கிட்ட இல்லை. கோவம் வரும்போது நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
நான் எப்படி நம்புறது?
நாளைக்கு அதே இடத்துக்கு வந்தேன்னா நான் எல்லாத்தையும் புரிய வச்சிடுறேன்.
இவர் சொன்னது சரிதான். 70 பேரோட பேர்ல லோன் கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாம் இவங்களோட கைரேகையும் இருக்கு.
ஆ
பைசா திருப்பி கட்ட வேண்டியவங்களோட பேரும் லிஸ்ட்டும் இதில் இருக்குது. இந்தாங்க.
மாதப்பன் 10,000 ரூபாய், மகாதேவன் 15,000, மணிகண்டன் 15,000, துட்டண்ணா 8,000, நாச்சப்பன் 20,000 ரூபாய், சந்திரப்பன் 60,000 ரூபாய்.
ஆ ம். ஆ ஆஹா. ம். சந்திரன் 60,000?
60,000 ரூபாய்.
ஏய், என்ன என்ன?